வணக்கம் மக்களே, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சொந்த வீடு கட்டுவதற்கு தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சொந்த வீடு கட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீடு கட்டும் யோகம் தேடி வரும் இந்த பதிகத்தை தினமும் உச்சரித்தால். அது என்ன பதிகம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மில் எல்லோருக்கும் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு கட்டாயம் இருக்கும். கனவை நினைவாக்க வேண்டும் என்றால் விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சியோடு சேர்ந்த இறை வழிபாடு நமக்கு கைமேல் பலனை தரும். சொந்த வீடு வாங்க யோகம் இல்லாதவர்களுக்கு கூட சொந்த வீடு கட்டுவதற்கான பாக்கியத்தை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒருவருக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்றால் கட்டாயம் அவருடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாயின் பலம் அதிகமாக இருக்க வேண்டும். செவ்வாயின் பலம் அதிகமாக இல்லாதவர்களும் சொந்த வீடு வாங்கலாமே இந்த பதிகத்தை மனமுருக உச்சரித்தால். சரி, செவ்வாய்க்கு அதிபதி முருகன். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபாடு செய்யும் பட்சத்தில் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி அடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வருவது மிகவும் சிறப்பானது. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்து வேண்டிக் கொண்ட பல பேரின் வேண்டுதல் நிறைவேறாமல் இருந்ததே இல்லை என்று சொல்லலாம். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த கோவிலுக்கு சென்று சின்ன சின்ன கல்லை அடுக்கி வைத்துவிட்டு வந்தாலே போதும், அவர்களது வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, முடியாதவங்க வீட்டிலேயே முருகனோட திருவுருவ படத்தை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து காலையில் தினமும் இந்த பதிகத்தை மனமுருகி உச்சரித்து சொந்த வீடு வேண்டும் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானுடன் வையுங்கள். சொந்த வீடு கட்டி குடி போகும் வரை இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை, கையில் ஒரு பைசாவும் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, முருகப்பெருமானிடம் கையேந்தி இந்த பதிகத்தை பாடி தொடர்ந்து உங்களது வழிபாட்டை வைத்து வந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. உங்களுக்கான அருணகிரிநாதர் பாடிய thirupugal பதிகம் இதோ. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோ டுடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சனனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமயிலுடனாடி வரவேணும் புண்டரீக விழியால அண்டர்மகள் மணவாளா புந்திநிறை அறிவாளா உயர்தோளா பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா.
தன்தரள மணிமார்ப செம்பொன் எழில் நெறி ரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. இந்த பதிகத்தை உங்களுக்கு சொந்த வீடு கட்டி நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுற வரையிலும் தினந்தோறும் உங்கள் வீட்டில் பாராயணம் செய்து கொண்டே இருங்கள். சொந்த வீட்டை கட்டாமல் முருகப்பெருமானை விடுவதில்லை என்ற ஒரு குறிக்கோளுடன் எம் பெருமானின் திருப்பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வீடு கட்டும் யோகத்தை அவர் அமைத்து கொடுப்பார் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.